இண்டிகோவில் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்று எக்ஸ்ட்ரா பே பண்ண போகும் ஃபரீட் ரேஷ்மா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் செருப்பால் அடிப்பாங்க தெரியும்ல அம்மி.
இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, பேக் பண்ணியிருப்பேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 கிலோ வந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து கிலோவுக்கு 700 அப்படின்னு சொல்லி பே பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஸோ டோட்டல் வந்து 1400 பே பண்ணியிருக்கோம். நல்ல வேளை நான் வந்து அதிகமாக எதிர்பார்த்தேன், கார்கோலெல்லாம் போடல, எப்படியோ பே பண்ணி முடிச்சாச்சு. இப்போது டேரெக்டாக குட்டியோண்டு ஃப்ளைட்டில் ஏறி இருக்கோம். இண்டிகோ இவ்வளோ சின்னதாக நான் ஃப்ளைட்டை பார்த்ததே இல்லை. இந்த பாருங்கள், ரெண்டு ரெண்டு சீட்டு தான் இருக்குது. 2 சீட் 2 சீட் 2 சீட்டு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சீட்டில் வந்து நான் ஃப்ளைட்டில் போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். மியூசிக்கும் வந்துருச்சு. இதுக்கு மேலே ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரில.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஹலோ, என்ன பண்ற?
ஜன்னல் தெரிய மாட்டேங்குது.
எதுக்கு அந்த சீட்டை நீ எடுத்துக்கிட்டு இந்த சீட்டில் நான் உட்காந்துக்கிட்டு?
நீ ஏமாத்திட்ட. எமிரேட்ஸ்ல நைட்ல ஒண்ணுமே இருட்டு, ஃபுல்லா இருட்டு, கண்ணே தெரியல. அந்த டைம்ல வந்து எனக்கு விவரமா வந்து நீ அந்த சீட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு காலையில நல்லா வியூ தெரியும் போது நீ சீட் எடுத்துக்கிட்டேன்.
யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா!
இந்த ஏர்போர்ட் சூப்பரா இருக்கு பாரு. Domestic arrival.
Chennai ஏர்போர்ட்டோட உங்க ஏர்போர்ட் நல்லா இருக்கு.
சென்னை இது பண்ணும், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்.
கரெக்டு தான். ஆக்சுவலாக சென்னையை விட திருச்சி சூப்பராக இருக்கும் எப்போவுமே.
ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு.
என்ன வர வழியெல்லாம் ஊரை ஃபுல்லாக நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்த போல, என்னென்ன மாற்றங்கள்னு.
எஸ், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன்.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூட இவ்வளோ பேசியிருக்க மாட்டாங்க ஊருக்கு வரும்போது.
எங்க அப்பா போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு, ஏன் கார் அங்க நிப்பாட்ட உள்ள.
சண்டை நீ போயிடுவே ஃபஸ்ட்டு.
அந்த பிளட்டு தலை ஆடும்போது, சாரி, தலை இருக்கும் வால் ஆடும்போது.
என்னடி பூனை கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு,
பூனை அது எங்க பூனை என்கிட்ட கரெக்டா பேசுது பாரு.
அது கூட பால் வேணுமா தூது வேணுமா?
பால் வேணுமான்னா
அதான் நான் அதை எடுக்க வந்தேன், அதுக்குள்ளே ஓடிடுச்சு. நான் எப்பயுமே கேமரா எடுத்தேன்னா ஏதாவது ஓடிடும்.
இந்த ஜீப் வந்தோடனே
மணி வந்து 12:30 ஆகுது. காலையில் வந்து படுத்தது தான் தெரியும், செம்ம தூக்கம். ஃப்ரைடே வேறு இன்னைக்கு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆகுது. 1:15க்கு ப்ரேயர் இருக்கும். கீழே எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ப்ரேயருக்கு வேறு இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு ஷெர்வானி, ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த சூட் மாதிரி ஒன்று போட்டு போனோம். So finally we are ready இல்லையா? இந்தியா வந்தாச்சு.
ரெடி.
காலைல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ போக போகிறோம்.
யா,
வெட்டிங் வீடு அங்கே வந்து எல்லாம் ரீச் ஆகிட்டாங்க. நமக்காக தான் இப்போ வெயிட்டிங். இன்னும் ஃபியூ மோர் மினிட்ஸில் நமக்கு வண்டி வந்துடும் பிக்கப் பண்ணுறதுக்கு. ஒன்றும் இல்லை, இங்கேருந்து பின்னாடி தெரு தான். பின்னாடி தெரு போயிட்டு அங்கே போய் எல்லாரையும் போய் பார்க்க போகிறோம்.
அதுக்கு எதுக்குடா வண்டி வரணும் பிக்கப் பண்ண?
கேள்றா, இப்போ கேள்றா, உன் கேள்வியெல்லாம் கேள்றா.
என்ன கேள்வி?
நிறைய கேள்வி வச்சிருப்பியடா.
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் கேள்வி இல்லை. Subscribe to our channel,
Which channel?
just a channel இதான் பேரு.
ஒன்றா வருவான் வருவான் நம்பி வெயிட் பண்ணி தனியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
கோமா இருக்கான்.
போமா இல்லை, நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டு யாருமே என்னை வீடியோ ஃபோட்டோ எடுக்க மாட்றாங்க.
போய் எடுக்கிறோம். இப்போ
கார் ஓட்டவே பயமா இருக்கு இங்க வந்து.
எல்லாம் பயப்படக்கூடாது. இதுதான் நம்ம பூர்வீகம்.
பதறி பதறி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பீகத்தை மறக்க கூடாது.
பூர்வீகம் தான் இருந்தாலும் அந்த மாதிரி சிக்னல் இன்னும் ரெட்டுல இருந்து கிரீனே ஆகல, அதுக்குள்ள வண்டிலாம் போக ஆரம்பிச்சிருச்சு. யாரும் லேன் ஃபாலோ பண்ணல.
இதெல்லாம் நம்ம இங்க பேசக்கூடாது.
இல்லம்மா சொல்றேன், அங்க ஒரு 8 வருஷம் பழகி போன ஒரு விஷயம் டக்குன்னு எப்படி மாத்த முடியும்? இப்ப பாரு, இது எங்க ரைட்டு போகணுமா நேரா போகணுமா பாரு, தெரிய மாட்டேங்குது பத்தியா எனக்கு.
கரெக்ட் தான். நேரா நேரா
பின்னாடி ஹார்ன் வேற அடிக்கிறாங்க. ஹார்ன் அடிக்கும் போது இன்னும் பதறுது எனக்கு.
ஹாரன் அடிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பதறணும்.
ஒழுங்கா பைக்ல போலாம், பைக்ல நான் சல்லு புல்லுன்னு பூந்து போயிடுவேன்னு. நீ என்ன பைக் யாருக்காவது வேற யாருக்காவது யூஸ் ஆகும்?
ஆமா, அங்க டக்குன்ட்டு யாராவது அவசரத்துக்கு எங்கேயா போனா பைக் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பைக் எடுத்துட்டு வந்துட்டோம்னா கல்யாண வீட்டுல இருந்து அவங்களுக்கு சிரமம் ஆயிரும்ல. You have to think about that first.
எனக்கு இது மிகப்பெரிய சிரமமா இருக்கே, அதை யோசிக்கலையே. ஆக்சுவலா இப்ப நாங்க எங்க போறோம்னா சொல்லவே இல்லை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் போய் சாப்பிட போனோமா, ரேஷ்மா நானும் சாப்பிட்டோமா, அரிசதுக்காக வெயிட் பண்ணி அப்புறம் சாப்பிட்டுட்டேன். வரட்டும் சாப்பிட்டுப்போம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவன் வந்தான், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போ என்னன்னாக்கா ஆக்சுவலா ஹல்திக்கு வந்து பிளான் என்னன்னாக்கா ஒரு மஞ்சள் கலர் சட்டை, வெள்ளை கலர் பேண்ட். வெள்ளை கலர் பேண்ட் ஏற்கனவே என்கிட்ட ஒரு புது பேண்ட் இருந்தது. லாஸ்ட் டைம் என் பர்த்டேக்கோ எதுக்கோ, பர்த்டே இல்லை அதுக்கு முன்னாடி எதுக்கோ ஒன்று வாங்கி அதை போட்டிருந்தேன். ஒரே ஒரு தடவை தான் போட்டிருந்தேன் அந்த பேண்ட். அந்த பேண்ட் யூஸ் பண்ணலாம் தான் இருந்தேன். இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பேண்ட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்.
ஹைலி டென்ஷன்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேக் பண்ணதுனால ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் மறந்துட்டேன். It's okay fine. இப்போ அப்படிங்கிறதுனால ரேஷ்மாக்கு வந்து ஷாப்பிங் பண்ணணும்னா, ஸோ அதனால தான் இப்போ நாங்கள் வந்து எந்த பிரிட்ஜு பேபி இது திருச்சியில்?
இது வந்து ஜங்ஷன் பிரிட்ஜ்.
ஜங்ஷன் பிரிட்ஜை தாண்டி போயிட்டு இருக்கோம். என் கையிலேயே என் கூடவே வந்து திருச்சியோட லோக்கல் கைடு இருக்கிறதுனால எனக்கு ரூட்டை பற்றி பிரச்சனை இல்லை. எந்த நியூக்ஸ் அண்ட் கார்னர், எந்த ஒரு தெரு சந்தா இருந்தாலும் கரெக்டாக சொல்லிடுவான்.
அலசுவோம் இறங்கி.
அதான் வர்கீஸ்.
என்னெல்லாம் வந்து கேட்டு பாரு கும்போணத்தில் யாருமே எனக்கு தெரியாது.
அந்த பொறுக்கியா அப்படிமாங்க.
ஹலோ, நான் மற்றவங்கள்ட்ட என்னை பற்றி கேட்க சொல்ல, என்கிட்ட மற்றவங்கள பற்றி கேட்க சொன்னேன். எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வந்தேன். ஓகே, ட்ரெண்ட்ஸில் வந்து ஒரு ஒயிட் பேண்ட் எடுத்தாச்சு. சொல்லதான் முடியும். வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். போயிட்டு ஹல்திக்கு போய் கிளம்பலாம்.
One eternity later.
Night ஆயிடுச்சு. ஹல்திக்கு வந்து ரெண்டு பேரும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்போ கிளம்புறோம். அங்கே போய் ஃபுல்லாக ரிவீல் ஷார்ட்ஸ் காமிக்கிறோம். ஓகேவா? vlog எப்படி வந்திருக்குன்னு தெரில. அங்கிட்ட கிட்ட கட் பண்ணி வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
கல்யாண வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு.
எஸ், கல்யாண வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. இனிமேல தான் உள்ள ஆட்டம் இருக்கா? ஏ புது மாப்பிள்ள,
நான் இல்லடா மாப்பிள்ள.
ஒன்ன சொல்லவே இல்லடா. ஏ மாமாவோட கண்ணாடி தானே? ஏ மாப்பிள்ளை காலம் வந்துருச்சுடா வயசுல. வாங்க.
ஒண்ணும் கிடையாது, அவன் வாழ்க்கையை தொலைக்க போறான். அதுக்கு ஒரு ஆரம்ப கட்டம். மங்களகரமா
என்னடா மங்களகரமா வாழ்க்கைய வந்து தொலைக்க போறான்.
மங்களகரமா முடிச்சு விடுறது தான், அவ்வளவுதான். மங்களகரமா முடிச்சு விடுறதுக்கு தான் அந்த கேப், இந்த கெட்டப் எல்லாமே. அவன் ஜஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸ்.
ஐயோ வந்து ஒரு 5 இயர்ஸ்.
நான் ஒத்துக்கிறேன், நீ ஒத்துக்கிறியா?
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் மண்டை பத்திரம். ஏய் மண்டை பத்திரம்.
ரேஷ்மா வெளில போயேன், அப்புறம் சொல்றேன்.
கல்யாணம் பண்ற வாழ்க்கை நல்லா இருக்கும். கல்யாணம் பண்ணாதான் இது நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ரெண்டுமே அஸ்வாக்கு தான் நல்லா இருக்கு. அதை நான் என்ன சொல்லுவேன்?
ஏய் பாமாக்கா.
நான் அப்படி இருந்தவன் தான் இப்ப நான் இப்படி ஆயிடுறேன்.
அர்ஷத் இப்படி தானே? இப்படி. ஓகே, கரெக்டா? ஓகே.
இப்படி பண்றா.
ஓ, இப்படி பண்ணுமா? ஓகே, வந்துருச்சுடா, டன்ரா.
தொடக்க வரணும்.
சொல்லுங்க ஃபைசல், கல்யாணம் ஆக போகுது, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
சொல்லுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேக்குறீங்களே, அதுதான் நீங்க தான் கேட்கணும்.
ஹல்தியில எப்படி நடந்து முடிஞ்சதுன்னே தெரியல. ஏதோ உட்காந்த மாதிரி இருந்து என்னமோ பண்ணாங்க, முடிஞ்சது, அவ்வளோதான்.
முடிஞ்சுச்சு. இதுக்கு தான் இவ்வளவு அலப்பறை கொடுத்தீங்களாடா?
இப்படிதான் கல்யாணமும் இருக்கும். அடுத்து நடக்க போற ஒரு வருஷமும் இப்படிதான் இருக்கும், 4 வருஷமும் இப்படிதான் இருக்கும், 5 வருஷம் 10 வருஷம் எல்லாம் இப்படிதான்.
எப்படியோ டைம் ஓடுறதே தெரியாது, அப்படிதானே? உனக்குன்னு உள்ள டைம் இருக்காதுடா அப்படிங்கிற மாதிரி
ஆனால் ஃபைசல், அந்த லவ் ஸ்டோரிஸ் அந்த இன்ஸ்டால பார்க்கும்போது எனக்கே இன்ஸ்பயர் ஆகும்.
அப்படின்னா
ஓகே, நம்மளும் இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டோரிஸ்லாம் போடணும் அப்படின்னு. இந்த கிடா வெட்டுறதுக்கு முன்னாடி மாலை போடுவாங்கல்ல, தண்ணி தண்ணி தெரிச்சு விடுங்க மூஞ்சில.
திருப்பாச்சியில ஒரு
அதான்.